அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நமது வீட்டின் கதவு எவ்வாறு இருந்தால் அது என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்கும் என்பது பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, நாம் ஒவ்வொருவரும் நமது வீட்டில் அடுப்படி முதல் பீரோ வரை சுத்தமாகவும் பக்குவமாகவும் வைத்து கொள்கிறோம் இல்லையா? அதேபோல வீட்டிலுள்ள கதவுகளை மூடினால் போதும் என்று மட்டும் கருதுகிறோம். அது மிகவும் தவறு. எப்படி சமையல் கட்டை நாம் பேணி பத்திரமாக வைத்து கொள்கிறோமோ அதேபோல நமது வீட்டின் கதவுகளையும் பேண வேண்டும். சில வீடுகளில் கதவு சப்தம் கொடுத்து கொண்டே இருக்கும். கதவில் வரும் ஒலிகளும் தீமையை தரக்கூடியவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கதவை மூடும்போது சப்தம் வரக்கூடாது. அப்படி சப்தம் எழுப்பினால் அந்த வீட்டில் குடியிருக்கும் பலன் ஒருபோதும் நமக்கு ஏற்படாது. மூடிய கதவை திறந்து விடும்போதும் அதில் சப்தம் வரக்கூடாது. திறந்து விட்டோமானால் அந்த கதவு அதே இடத்தில், எந்த இடத்தில் நாம் தள்ளுகிறோமோ அந்த இடத்திலேயே அந்த கதவு நிற்க வேண்டும். இப்படி விட்ட இடத்திலேயே கதவு நிற்குமானால் அந்த வீட்டில் வாழ்பவர்கள் சகல நன்மைகளோடு வாழ்வார்கள். மேலும் கதவை மூடும்போது கழுதை குரல் போலவோ செக்கின் ஓசையைப் போலவோ கேட்குமேயானால் அந்த வீட்டில் தீராத கஷ்டமும் கவலையும் ஏற்பட போகின்றது என்று நாம் அறிந்து கொள்ளலாம். கதவை மூடும்போது செக்கு சுழல்வது போல சப்தம் வருமேயானால் அவர்கள் வீட்டில் கார், டிராக்டர் போன்ற எந்திரங்கள் வைத்து தொழில் நடத்தினால் அவர்களுக்கு அதில் லாபம் குறையும், பழுது வரப்போகின்றது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் மனைவிக்கு ஆகாத காலம் என்றும் அறியலாம். மனையில் துன்பம் வரப்போகிறது என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். மேலும் கதவை சாத்தும் போது கரும்பு அரைக்கும் மிஷினில் வருவது போல சப்தம் வந்தால் புத்திரர்களுக்கு ஆகாது, பெண்களால் சாபம் வரப்போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மூடியிருக்கும் கதவை திறந்து வைக்கும்போது அது தானே மூடிக்கொள்ளுமானால் குடும்பத் தலைவருக்கு கண்டம் வரப்போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். வீட்டிலும் துன்பம் அதிகமாக வர வாய்ப்புகள் கூடி வரும். எனவே தங்கள் வீட்டு கதவுகளை நல்ல முறையில் நீங்கள் பராமரித்தால் எந்த நாளும் நல்ல நாளாகவும் செல்வமுள்ள காலமாகவும் உங்களுக்கு அமையும். கதவுகளில் சத்தம் வராமல் இருக்க மாதம் ஒரு முறையாவது நம் வீட்டின் கதவை சுத்தம் செய்து தேங்காய் எண்ணெய் இட வேண்டும். மேலும் கதவுகளில் உள்ள பழுதுகளை நல்ல தச்சர்களை வைத்து சீர் செய்து கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் குடியிருக்கும் வீட்டை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்து கொள்வதும், வீட்டின் கதவில் எந்த ஒரு சத்தமும் வராமல் பார்த்து கொள்வதும், அது மட்டுமின்றி தை மாதம் தோறும் வருடத்தில் ஒரு முறை தை மாதம் தோறும் வீட்டிற்கு வெள்ளையடித்து அந்த வீட்டை மிகவும் அலங்காரமாக வைத்து கொண்டால் அந்த வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே இது போன்ற வீடு நீங்கள் சுத்தமாக வைத்து கொண்டால் உங்கள் வீட்டில் எல்லா விதமான நலனும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். செய்து வாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடைவீர்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.